கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லா மகிமையும் கனமும் புகழ்ச்சியும் நம் தேவனாகிய கர்த்தர் இயேசப்பாக்கு தான். ஏனென்றால் சிறுமையிலிருந்து ஒரு மனுஷனை தூக்குகிறவர் அவர், உள்ளந்திரியங்களை ஆராய்ஞ்சு பார்க்கிறவர். நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய சிந்தை என்ன? மொர்தெகாயுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம் நான்காம் அதிகாரத்தில். அது வரைக்கும் ஒன்றாவது அதிகாரத்துலேருந்து நான்காம் அதிகாரம் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது அந்த மொர்தெகாயுடைய வாழ்க்கையில அவருடைய நோக்கமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலர், யூத ஜனங்க நீதி நேர்மை நடக்கணும், இதுதான் அவருடைய நோக்கமா இருந்தது. இப்பொழுதும் கர்த்தர் எவ்விதமாக அந்த குமரலை வந்து அந்த ரியாலிட்டிக்குள்ள கொண்டு வரார் என்பதை நம்ம பார்க்க போறோம். ஜெபிக்கலாம். அதுக்கு முன்னதாக ஆவியானுடைய அசைவாடுதலுக்குள்ள நம்ம அவருக்குள்ள நம்ம வந்துடலாமே. எழுதினவர் தேவன், அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது அவர் அழகாக விளக்கி தருவார். ஹல்லேலூயா. தகப்பனே, உம்முடைய வேதத்தின் ரகசியங்களை நாங்கள் காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும் அப்பா. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளப்பா புழுதியிலிருந்து தூக்குற தேவன் ஐயா, நீங்க எளிமையான மனுஷன், ஒன்றுக்குமே உதவாததுன்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறவங்களும் ஒரு உண்டு. ஆனா கர்த்தர் உள்ளந்திரியங்களை ஆராய்ஞ்சு பார்க்கிறவர் ஐயா, நோக்கங்களை அறிகிறவர் நீரப்பா. அன்றைக்கு மொர்தெகாயுடைய நோக்கத்தை அறிந்து பதில் தந்தீங்க ஆண்டவரே. அதற்குண்டான ஆயத்தங்களையும் கர்த்தர் ஏற்படுத்தி தந்தீர். இதை சொல்லித்தாங்க இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உமது வேதத்தின் ரகசியங்களை காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். மொர்தெகாயுடைய வாழ்க்கையில நம்ம ஒன்னாவது அதிகாரத்துல இருந்து நான்காம் அதிகாரம் வரைக்கும் நம்ம படிச்சோம். அந்த இடத்துல ஒரு ஸ்திரீ கர்த்தர் எவ்விதமாக உருவாக்குறார். நம்மளுடைய போஷனை ஸ்திரீகள் மத்தியில கர்த்தர் செய்த பெரிதான காரியங்கள், மகிமையான காரியங்கள், வல்லமை, மகிமை, மகத்துவத்தை வெளிப்படுத்தின காரியங்கள். இப்போ ஐந்தாவது அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். மொர்தெகாய் அவ்வளோத்துக்கு நோக்கம், அவருடைய சிந்தனைகள் எல்லாமே த கவனன்ட், உடன்படிக்கை பிள்ளைகளாகிய யூதர்கள்.
அவர்கள் மத்தியிலே கர்த்தர் அவருடைய நியாயத்தை செய்யணுமே. பாருங்க, ஆரம்பத்திலிருந்தே யூதர்களை அழிக்கணும் என்ற எண்ணத்தோடு தான் சாத்தான் நிற்கிறான். ஏனென்றால் அவர்கள் உடன்படிக்கையின் பிள்ளைகள். பிசாசுக்கு தேவனுடைய நாமம் மகிமைப்படுறதுக்கு, அவர் காரியங்கள் தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு அவன் இடம் கொடுக்க மாட்டான். பயங்கரமா சீறிட்டு இருப்பான். அதுதான் நடந்தது இந்த இடத்துலயும். இந்த நூத்தி இருபத்தி ஏழு ப்ராவின்ஸ்லயும் அவன் சீர்றான், யூத ஜனங்களை அழிக்கணும். அந்த அழிக்கிறதுக்கு என்ன பிளான் போடுறாப்புலன்னா, ராஜாவே உங்களுடைய கஜானால பத்தாயிரம் வெள்ளி ஷெக்கல்ஸை கொண்டு வந்து நான் நிரப்புறேன். ராஜாவுக்கு என்ன சந்தோஷம், தன்னுடைய ட்ரெஷரி நிரம்புது நிரம்புது நிரம்புதுன்னு சொல்லி, சரி இந்தா வச்சுக்கோ, என் முத்திர மோதிரத்தை நீ வச்சு நீ காரியத்தை நடப்பின்னு சொல்ல. ஆனா காரியம் யாருக்கு விரோதமாகன்றது ராஜாக்கு தெரியாது. ஆனா ஆமானுடைய உள் நோக்கம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலரை அழிக்கணும். மொர்தெகாய் எழும்புறார். அந்த ஒரு மனுஷன் உருவாக்குறார் அந்த ஸ்திரீயாகிய எஸ்தரை. அந்த அம்மா கிட்ட வார்னிங் கொடுக்குறார், நீ ராஜாவுடைய அரண்மனையில நீ நிற்கிறனால என்ன உன்னை விட்டு விடுவாங்கன்னு நினைக்கிறியா? யார் கண்டா தேவனுடைய சித்தம் நிறைவேறதுக்கு உன்னை இந்த இடத்துல ஸ்தானத்துல வைத்ததே தேவனுடைய நோக்கம் இதுவா இருக்குமே. அந்த தாட்டை அந்த ஸ்திரீனுடைய உள்ளத்துல விதைக்கிறார். அந்த வைராக்கியம். அந்த அம்மா எழும்புறாங்க உடனடியாக. எல்லா சூசான்ல இருக்க யூதர்களை எல்லாரும் ஒன்று சேருங்க, எனக்காக உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க, நானும் என் அரண்மனையில் இருக்கிற தாதிமார்களும் நாங்களும் சேர்ந்து செய்ய போறோம், உபவாசித்து ஜெபிக்க கட்டளையிடுங்கள் என்றார். இப்பொழுது வாசிக்கலாம் ஐந்தாம் அதிகாரம் எஸ்தர் புத்தகம்.
மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்துக்கொண்டு ராஜ அரண்மனையில் உள்முற்றத்தில் ராஜா கோலுவிருக்கும் ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள். ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிரான கோல் கொலு மண்டபத்தில் ராஜாசனத்திலே வீற்றிருந்தான். ராஜா ராஜஸ்திரீயாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதைக் கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான்.
இப்போ தேவன் அந்த ராஜாவுடைய இருதயத்தில் பேசி எஸ்தர் ராஜாத்தியுடைய காரியங்களிலே ராஜாவுடைய கண்கள் இரக்கத்தை காண்பித்தது. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனையோ சேலஞ்சஸ் ஒவ்வொரு நாளும் நம்ம போறோம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சேலஞ்ச் காணப்படுகிறது. மனுஷர் மத்தியில நம்ம பேசுகிறதுக்கு அந்த இருதயம் ஏற்றுக்கொள்கிறதுக்கும் அந்த இடம் கர்த்தர் அனுகிரகம் பண்ணணுன்ற ஒரு காரியத்தோடு நம்ம காணப்படணும். எடுத்தோம் கவுத்தோன்ற பேச்சு இருக்கக்கூடாது நம்ம மத்தியில. தேவனிடத்தை ஒப்பு கொடுக்கணும். இந்த அம்மா பாருங்க, மூன்று நாள் உபவாசித்து ஜெபித்த பின்பு போகிறாங்க. கர்த்தரிடத்தில் பெலன், அந்த அந்த ஆத்துமாக்குண்டான பெலனை பெற்று அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. அங்க போய் நிற்கும் போது கர்த்தருடைய கண்களிலே தயவு காண்பிக்கும்படியாக ராஜாவுடைய கண்களிலே எஸ்தர் அம்மாக்கு தயவு காண்பிக்கிறார். அவங்க பொடிச்சு அந்த செப்டரை காண்பிக்கும் போது அப்படின்னா எஸ் நீ பேசலாம், இல்லைன்னா அவங்களுடைய உத்தரவில்லாம அந்த ராஜாவுடைய அரண்மனைக்குள்ள போகும்போது அந்த இடத்துல என்ன நடக்கும்? ராஜாவுடைய கட்டளை பிறப்பிக்கப்படும். யார் கண்டா அந்த யார் அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு வராதவர்கள் அத்தனை பேரையும் அவர் எக்ஸிக்யூட் பண்ணிடுவார். அதுதான் எஸ்தர் ராஜாத்தி சொன்னாங்க, என்ன வேணா நடக்கலாமே, நான் செத்தா கூட பரவாயில்ல, என் ஜனங்க என் தேவனாகிய கர்த்தருக்காக இந்த ஜனங்களுக்கு விடுதலைக்காக போய் நான் நிற்கிறேன். கர்த்தர் அந்த தயவை காண்பிக்கிறார். வாசிங்கம்மா.
ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். அப்பொழுது எஸ்தர், ராஜாவுக்கு சித்தமானால் நான் தமக்கு செய்துவித்த செய்வித்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் இன்றைக்கு வரவேண்டும் என்றாள். அப்பொழுது ராஜா எஸ்தர் சொற்படி செய்ய ஆமானை தீவிரித்து வரும்படி சொல்லி, எஸ்தர் செய்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் வந்தார்கள். விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையில் ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிறது என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றான். அதற்கு எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவின் கண்களில் எனக்கு கிருபை கிடைத்து என் வேண்டுதலை கட்டளையிடவும் என் விண்ணப்பத்தின்படி செய்யவும் ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் ராஜாவும் ஆமானும் நான் இன்னும் தங்களுக்கு செய்யப்போகிற விருந்துக்கு வரவேண்டும் என்பதே என் வேண்டுதலும் என் விண்ணப்பமுமாயிருக்கிறது. நாளைக்கு ராஜாவின் சொற்படி செய்வேன் என்றாள். அன்றைய தினம் ஆமான் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமாய் புறப்பட்டான். ஆனாலும் ராஜாவின் அரண்மனை அரமனை வாசலில் இருக்கிற மொர்தெகாய் தனக்கு முன் எழுந்திராமலும் அசையாமலும் இருக்கிறதை ஆமான் கண்டபோது அவன் மொர்தெகாயின் மேல் உக்கிரம் நிறைந்தவனானான்.
இப்போ பாருங்க, இந்த சுச்சுவேஷனில் எஸ்தர் அம்மா க்ளீனாக சொல்லியிருக்கலாம் அவங்களோட என்ன வேண்டுதலுன்ட்டு. அங்கதான் தேவ ஞானம் வெளிப்பட்டது. அவங்களுடைய பர்பஸ் என்ன? ராஜாவே, நீங்களும் ஆமானும் நான் வைத்திருக்கிற விருந்துக்கு வாங்க. உடனடியாக ஆட்களை அனுப்பி ஆமானை வர வைத்தார். விருந்துக்கு போகிறாங்க. எந்த மனுஷனும் அந்த ஃப்ளாட்டருக்கு விழுந்திருக்கலாம். உனக்கு என்னம்மா, உனக்கு என் ராஜ்யத்தில் பாதி கூட உனக்கு கொடுத்துட்றேன்றாரு. ஆனால் எஸ்தர் வாயே திறக்கல. அந்த அம்மா நெக்ஸ்ட்டு சொல்கிறாங்க, நாளைக்கு நான் இன்னொரு பெரிய விருந்து வைக்க போகிறேன் ராஜாவே, அந்த விருந்தில் நீரும் ஆமானும் இரண்டு பேரும் வாங்க. அவளுடைய ஃபோக்கஸ் வந்து அவள் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவுமே பேசலை. சொற்களின் மிகுதியில் பாவம் பிறப்பிக்க கண்டிப்பாக உண்டு. சொற்கள் அதிகமாகும்போது நிச்சயமாக அங்கே பாவம் பிறப்பிக்கும். இந்த அம்மா ஞானத்தோடு நடக்கிறாங்க. அதிகமான பேச்சு இல்லாதபடிக்கு அப்படியே பேனல் வந்து, அதாவது பேச்சு இல்லாமல் அப்படியே ஒரு சுச்சுவேஷனை அமிக்கபிளாக அப்படியே அழகாக நடத்திட்டு இருக்காங்க. ராஜா வராரு, அதிகமான திராட்சை ரசம் பரிமாறப்படுகிறது. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நிற்கிறாங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் டேக்கு வரும்படி கேட்டபோது ராஜா ஒத்துக்கிறார். சரி, நெக்ஸ்ட் டேயும் வரப்போறார்.